டெஸ்ட் வரலாற்றில் நினைத்து கூட பார்க்க முடியாத சாதனையை அசால்ட்டாக செய்து முடித்த Ashwin, குலை நடுங்கி போன பங்களாதேஷ் அணி. cricket உலகில் அஸ்வினுக்கு குவியும் பாராட்டு மழை. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் தற்போது இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி சமீபத்தில்தான் முடிவடைந்தது. அந்த போட்டியில் நம்ம அஸ்வினின் சிறப்பான பேட்டிங் மற்றும் மிரட்டலான பந்து வீச்சால் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த முதல் டெஸ்டில் இந்திய அணி சறுக்கும் போதெல்லாம் அஸ்வினின் தோள்கள் இந்திய அணியை தாங்கி பிடித்தது. பேட்டிங்கில் இந்திய அணி விக்கெட்டுகளை மளமளவென விட்டு கொடுத்த போது Ashwin களமிறங்கி முதல் இன்னிங்ஸில் நூற்றி பதிமூன்று ரன்கள் அடித்து இந்திய அணிக்கு நங்கூரமாக செயல்பட்டார். அதேபோல இந்திய அணி பந்துவீச்சின் போதும் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களின் அசைக்க முடியாத பார்ட்னர்ஷிப்பை நம்ம Ashwin மட்டுமே உடைத்து காட்டியிருந்தார். அதே சமயம் இரண்டாவது இன்னிங்ஸில் நம்ம Ashwin மட்டுமே ஆறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். ஆக இவரின் சிறப்பான ஆட்டத்தால் தான் இந்திய அணி முதல் டெஸ்டில் இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டிலும் நம்ம Ashwin வந்துட்டு ஒரு அசாதாரணமான சாதனையை சாதாரணமாக செய்திருக்கிறார். ஆமாங்க, cricket வரலாற்றில் டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் கூட ஒரே ஓவரில் அதிகபட்சமாக இருபது ரன்களை எடுப்பதே ஆச்சரியம்தான். ஒருவேளை நம்ம ரிங்கு சிங் போன்ற அதிரடியான பேட்ஸ்மேன்கள் மட்டுமே சில நேரங்களில் ஒரு ஓவரில் வீசப்படும் ஆறு பந்துகளையுமே சிக்ஸருக்கு அனுப்பி முப்பத்தாறு ரன்கள் கூட எடுப்பதுண்டு. ஆனால் இப்படி நடப்பது அரிதினும் அரிதுதான். இப்படி இருக்கும்போது பங்களாதேசுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நம்ம அஸ்வினோ ஒரே ஓவரில் நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் சத்தியமாக நம்ப முடியாதுங்க. ஆனாலும் அப்படி ஒரு சம்பவத்தை இப்போது நிஜத்தில் நிகழ்த்தி இருக்கிறார் நம்ம Ashwin. அதாவது பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி என இந்த மூவரும் ஆரம்பத்திலேயே அடுத்தடுத்த அவுட்டாக, அப்போது ஐந்தாவது வரிசையில் களமிறங்கிய நம்ம அஸ்வினோ களமிறங்கிய முதலே அதிரடி ஆட்டத்தை கையில் எடுத்தார். அதற்கு காரணம் பங்களாதேஷ் அணிக்கு அப்போது நியூ பால் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால்தான் பந்தில் அதிகமாக ஸ்விங்கும் இருந்தது. ஆமாங்க, எப்போதுமே நியூ பால் என்பது பந்து வீசும் அணிக்கே சாதகமாக இருக்கும், பேட்டிங் செய்யும் அணிக்கு பாதகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நியூ பால் என்பது அதிகமாக திரும்பக்கூடியது. ஆகவே நியூ பால் ஓல்டு பாலாக மாறும் வரையிலும் களத்தில் பேட்ஸ்மேன்கள் பெரும்பாலும் பொறுமையை கடைபிடிப்பார்கள். உதாரணத்திற்கு நம்ம தாதான்னு சொல்லுவோம்ல, நம்ம சௌரவ் கங்குலி, இவர் கூட அண்மையில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க, நியூ பால் ஓல்டு பாலாக மாறும் வரையிலும் ராகுல் டிராவிட் தடுப்பாட்டம் மட்டுமே ஆடுவார் என்றும், ஆனால் அதற்கு அப்படியே எதிராக நம்ம வீரேந்தர் சேவாக் மட்டுமே நியூ பாலை ஓல்டு பாலாக மாற்ற அதிரடியை மட்டுமே கையில் எடுப்பார் என்று சௌரவ் கங்குலி கூறியிருந்தார்.
சேவாக்கு அடிக்கிற அடியில் எப்பேற்பட்ட நியூ பாலும் ஒரு சில ஓவர்களிலேயே ஓல்டு பாலாக மாறிவிடும். அதனால் ஒரு சில ஓவர்களில் வீரேந்தர் சேவாக் அவுட் ஆனாலும் கூட இவர் ஏற்படுத்திய தாக்கம் என்பது இவருக்கு அடுத்து வரும் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்று சௌரவ் கங்குலியே கூறியிருக்கிறார். ஆகவே அதே வழிமுறையைத்தான் இந்த இரண்டாவது டெஸ்டில் நம்ம அஸ்வினும் பின்பற்றியிருந்தார். இவரின் அதிரடியால் இவரது விக்கெட் என்பது உடனடியாக பறிபோனாலும் கூட நியூ பாலை ஓல்டு பாலாக சீக்கிரமே மாற்றிவிட்டால் அடுத்து வரும் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்று நம்ம Ashwin அதிரடியை கையில் எடுத்திருந்தார். ஆனால் இவர் எதிர்பார்த்தது போல அதிரடியாகவும் விளையாடியிருந்தார். கூடவே இவர் எதிர்பார்க்காதது போல ஒரு சாதனையையும் செய்திருந்தார். அவங்க முதல் இன்னிங்ஸில் சரியாக பதிமூன்றாவது ஓவரை பங்களாதேஷ் பவுலரான மொசைத் அகமது என்ற இளம் பவுலர் பந்து வீச அந்த ஓவரில் மட்டும் ஐந்து சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரி அடித்திருந்தார் Ashwin. பத்தாக்குறைக்கு அந்த ஓவரில் இந்த பவுலர் வீசிய ஒரு பந்து கீப்பரை தாண்டி கீப்பருக்கு பின்னால் இருந்த ஹெல்மெட்டில் பட்டுவிட அப்போது பங்களாதேஷ் அணிக்கு பெனால்டியாக ஐந்து ரன்கள் கொடுக்க, அதே சமயம் அஸ்வினின் அதிரடியால் இளம் பவுலரான இவர் அதிகமாக பதட்டப்பட்டு தொடர்ச்சியாக இரண்டு அகலமான ஒய்டு பந்துகளையும் வீச அதில் ஒரு பந்து ஒய்டாக சென்றது மட்டுமில்லாமல் பின்பக்கத்தில் சென்று பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது. மற்றொரு ஒய்டு பந்தை விக்கெட் கீப்பர் தவறவிட அந்த பந்திலும் நம்ம Ashwin இரண்டு ரன்களை ஓடி எடுத்து விட்டார். இதனால் கிட்டத்தட்ட அந்த ஒரே ஓவரில் மட்டும் நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துவிட்டது இந்திய அணி. அதாவது cricket வரலாற்றில் ஒரே ஓவரில், அதுவும் டெஸ்ட் போட்டியில் ஒரே ஓவரில் நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருப்பது என்பது இதுதான் முதல் முறை. அந்தளவுக்கு பேட்டிங்கில் நம்ம Ashwin இந்த ஆட்டத்தில் விஸ்வரூபமே எடுத்திருந்தார். மேலும் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சி ஆட்டத்தில்தான் இப்படி ஒரு அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் Ashwin. ஒருவேளை இதே சாதனையை பயிற்சி ஆட்டம் அல்லாத போட்டியில் Ashwin நிகழ்த்தியிருந்தால் இந்த ஒட்டுமொத்த உலக மீடியாக்களும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அஸ்வினை மட்டும் பற்றி தான் பேசியிருப்பார்கள். அந்தளவுக்கு Ashwin செய்த இந்த சாதனை என்பது எந்த ஒரு cricket வீரராலும் கனவில் கூட சிந்திக்க முடியாத சாதனை என்பதும் குறிப்பிடத்தக்கது.